கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை தியானத்திற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி மூன்றாவது சங்கீதம் முதலாவது வசனம். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது வனாந்திரத்திலே, யூதாவின் வனாந்திரத்திலே இருந்து கொண்டு இந்த பாடலை பாடினதாக தலையங்கத்திலே நம்ம பார்க்க முடியும். வனாந்திரத்திலே இருக்கிறதான ஒரு மனிதன் கர்த்தரை பார்த்து, ஆண்டவரே நீர் என்னுடைய தேவன் என்று சொல்ல வேண்டும் என்றால் அவருக்கும் கர்த்தருக்கும் இருக்கிறதான அந்த நெருக்கம், அந்த தொடர்பை நம்ம நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. நிலைமை எப்படி இருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான ஒரு வனாந்தரத்தில் எதுவும் இருக்க சான்ஸ் இல்லை. வறண்டு போன ஒரு வாழ்க்கை, விடாய்த்து போன ஒரு அனுபவம், தண்ணீரற்றதான ஒரு இடம். அந்த இடத்துல தாகத்தை தீர்ப்பதற்கு வழி இல்லை. அதனால் அவர் விடாய்த்து போயிருக்கிறார். ரொம்ப வறண்டு போன அந்த வனாந்தரத்தில் இருந்து கொண்டு அவர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன். ஆமென், அல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதிகாலையிலே ஒரு மனிதன் வாழ்க்கை வனாந்தரமாக இருந்தால் கூட கர்த்தரை நோக்கி கூப்பிடுவதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. ஏன்னா கர்த்தர் சொல்லுகிறார், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை என்ன செய்வானா, கண்டடைவான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் எட்டு பதினேழுல இரண்டாவது பாகத்தில் அதிகாலையிலே என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஐந்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே கர்த்தர் சகாயம் பண்ணுகிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு எட்டிலே அதிகாலையிலே கிருபையை கேட்க பண்ணுகிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு அவர் கிருபை அளிக்கிற தேவன். பல வசனங்கள், அதிகமான வசனங்கள் சொல்லப்பட்டிருந்தால் இந்த காலை வேளையில் அதிகாலையிலே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை மிக கடினமான சூழ்நிலையில் இருந்தால் கூட, மிக உபத்திரவத்தின் நடுவில் இருந்தால் கூட, அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிற ஒரு பழக்கம் அவருக்கு இருந்திருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. அவர் அதான் சொல்லுகிறார், அதிகாலமே நான் தேடுவேன். ஆமென். ஏன்னா இந்த வனாந்தரத்திலும் என்னுடைய வாஞ்சையெல்லாம் உங்கள் மேலே தான் ஆண்டவரே இருக்கிறது, என் ஆத்துமா உங்கள் மேலே தாகமாக இருக்கிறது, நான் உம்மை வாஞ்சிக்கிறேன் என்று ஒரு மனிதன் சொல்வான் என்றால் அவனுக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற தொடர்பு. ஆமென், அல்லேலூயா. அதைத்தான் நம்ம சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி மூன்று பன்னிரெண்டில் பார்த்தீங்கன்னா, கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. ஆமேன். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதி. ஆமேன். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தமக்கு சொந்தமாக சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனம். யார் யார் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறோமோ அவர்களுடைய வாழ்க்கையில் சில கடினமான சூழ்நிலைகள், சில வனாந்தரங்கள் வாழ்க்கையில் வரும்போது கூட அந்த வனாந்தரத்தின் நடுவிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற அனுபவம் இருக்க வேண்டும். ஆகவே தான் அவர் தேவனை நோக்கி இவ்வளவு தைரியமாக சொல்லுகிறார், ஆண்டவரே, இந்த சூழ்நிலையிலும் நான் உண்மையில் தாகமாக இருக்கிறேன், உண்மை நான் வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே, எந்த வனாந்தரத்தில் இருந்தாலும் எனக்கு சகாயம் பண்ண உம்மால முடியும் என்பது தாவீது நன்றாக அறிந்திருந்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் இந்த வசனத்தை நீங்கள் கேட்குறீங்கன்னா இந்த வார்த்தை உங்கள் இருதயத்தில் கிரியை செய்யட்டும். ஒருவேளை இது மாதிரி தாவீதை போல யாருமே இல்லாத, எந்த மனுஷ சஞ்சாரமும் இல்லாத ஒரு இடத்துல, அல்லேலூயா, எந்த அனுகூலமும் இல்லாத ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்து வேதனைப்பட்டு கலங்கி கொண்டு இருந்தீங்கன்னா, அல்லேலூயா, கர்த்தரை நோக்கி சொல்லுங்க, ஆண்டவரே, அதிகாலையிலே நான் உம்மை தேடுவேன். ஆமேன். எப்பேற்பட்ட வனாந்தரமாக இருந்தாலும் அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிற தெய்வ பிள்ளைகள். ஆமேன். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்க. காலையில் எழும்புனோன்னா நம்முடைய கடமைகள், நம்முடைய வேலைகளை செய்வதற்கு முன்னாக நாம் கர்த்தரை தேடுகிற பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அப்படி கர்த்தரை தேடுகிற ஒரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆமேன். தாவீது ராஜா நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார், நல்ல ஒரு எக்ஸாம்பிள். ஆமேன். அவருடைய வாழ்க்கையும் இப்படி தான் இருந்தது. ஒருவேளை இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஒருவேளை உட்கார்ந்து இருக்கலாம். ஆமேன். ஹல்லேலூயா. வறண்டு போய், விடாய்த்து போய், தண்ணீரற்ற அனுபவம். அப்படி என்றால் எதுவுமே இல்லாத, எல்லாமே பிளாங்க், ஒன்றுமே இல்லை. ஆமேன். ஹல்லேலூயா. ரொம்ப நொந்து போய் வேதனைப்பட்டு யாருடைய அனுகூலமும் இல்லாதபடிக்கு ஒரு வனாந்தரத்தின் நடுவிலே உட்கார்ந்துருக்கிறீங்கன்னா அந்த இடத்திலிருந்து, அந்த சூழ்நிலையின் நடுவிலிருந்து கர்த்தரை நோக்கி தாவீதை போல விண்ணப்பம் பண்ணுவீர்களானால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தின்படி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். கர்த்தர் நித்தமும் நடத்துவார். மகா வறட்சியான காலங்களிலே ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்குவார். ஆமேன். எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். ஆமேன். நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பீங்க. ஆமேன். இதுதான் வாக்குத்தத்தம். வறண்ட போன இடத்துல, ஆமேன், ஹல்லேலூயா, விடாய்த்து போன அனுபவத்தில், ஆமேன், வனாந்தர வாழ்க்கைக்கு உள்ளாக உட்கார்ந்து இருந்து கொண்டு, ஹல்லேலூயா, முழு இருதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்துமாவோடு அதிகாலையில் எழும்பி, ஆமேன், எல்லாரும் தூங்கி கொண்டு இருக்கிற நேரத்தில் தேவ சமூகத்தில் இருட்டோடு எழும்பி ஆண்டவரே என்று நோக்கி பார்ப்பீங்கன்னா அதே வனாந்தரத்தில் என் தேவனால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அந்த வனாந்தரத்தை அவர் எப்படி மாற்றுவாராம் தெரியுமா? வறட்சியான காலங்களில் ஆத்துமாவை திருப்தியாக்கி, ஆமேன், எலும்புகளை என்ன செய்வார்? நிணமுள்ளதாக்குவார். அந்த வனாந்தரத்தை, அந்த வனாந்தரமான வாழ்க்கையை கர்த்தர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் மாற்றுவார். ஆமேன். விசுவாசிக்க முடிகிறதா தெய்வ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த ஆசீர்வாதமும் மன மகிழ்ச்சியுமான நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, ஏதோ ஒரு வனாந்தரமான வாழ்க்கையில் ஆண்டவரே இதை கேட்கிற தெய்வ பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா தாவீதுக்கு இறங்கின தெய்வம் ஆண்டவரே, ஹல்லேலூயா. அவர் வனாந்தரத்தின் மத்தியிலும் கர்த்தரை நேசித்து ஆண்டவரே உம்மை வாஞ்சித்து உம்மை தேடினார். ஆண்டவரே, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு எந்த குறைவும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, வனாந்தரமான சூழ்நிலையில் இருந்து கொண்டு ஆண்டவரே சோர்ந்து போய் விடாய்த்து போய் இருக்கிற பிள்ளைகள், போதும் என்று இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த வார்த்தை ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் பேசட்டும் தகப்பனே. எப்பேற்பட்ட வனாந்தரமானாலும் அதை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறீர். இந்த வாக்கு தத்தங்களை இதை கேட்கிற பிள்ளைகள் சுதந்தரித்துக் கொள்வார்களாக. கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. வனாந்தரங்கள் மாறட்டும் ஆண்டவரே இயேசுவே. அப்பா, தண்ணீரற்ற நிலைமைகள் மாறட்டும் அப்பா, விடாய்த்து போன நிலைமைகள் மாறட்டும் தகப்பனே. ஒரு நீர்ப்பாய்ச்சல் உண்டாகட்டும் கர்த்தாவே. ஒரு ஆசீர்வாதம், ஒரு செழிப்பு இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் உண்டாவதாக என்று வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. கர்த்தர் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். கர்த்தர் உயர்ந்திருப்பீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.